பொதுவாக sugar பேஷண்ட் பண்ணக்கூடிய மிக முக்கியமான தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, டாக்டருடைய அறிவுரை இல்லாமல் ஏதாவது ஒரு செல்ஃப் மெடிகேஷன் எடுத்துப்பாங்க. வேறு யாருக்கோ வந்து sugar மாத்திரை நல்லா வேலை செஞ்சுருக்கு, அதே மாத்திரை நானும் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி டக்குன்னு மாற்றிடுவாங்க. இல்லை அவங்களாவே வந்து மெடிக்கலில் போய் வேறு மாத்திரை கொடுங்க, இந்த மாத்திரை நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி எந்த ஒரு முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் அந்த மருந்துகளை மாற்றிடுவாங்க. இந்த மாதிரி மாத்திரைகளை டக்குன்னு மாற்றும் போது என்ன மாதிரி பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத்திரை வந்து நம்ம எடுக்கக்கூடிய வேறு சில மாத்திரைகளோட சேர்ந்து இன்ட்ராக்ட் பண்ணி ட்ரக் ரியாக்ஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நோயாளியோடைய கண்டிஷனுடைய ஆழமான அறிவு இல்லாமல் இந்த மருந்துகள் கொடுக்கப்படுறதால நோயாளிக்கு வேறு சில பக்க விளைவுகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சல்ஃபோனைல் யூரியா, டிபிபி ஃபோர், அப்புறம் ஜிஎல்பி ஒன் இந்த மாதிரியான சில மருந்துகளை நம்ம டாக்டரோட அறிவுரை இல்லாமல் எடுத்துக்கும் போது அது நம்ம உடம்போடைய கிட்னி மற்றும் நரம்பு மண்டலங்களை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு இந்த மருந்துகளாலே வந்து உடம்பு சோர்வாகிறதுக்கும் சான்சஸ் நிறைய இருக்கும். அதனால் நண்பர்கள் சொல்லிட்டாங்க, யூடியூப்பில் இதை நான் பார்த்தேன், மருந்து விலை அதிகமாக இருக்குது, இந்த விலை கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி காரணங்களை சொல்லி மருந்துகளை மாற்றாமல் உங்கள் டாக்டர்கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணுங்கள். உங்களால் ஏன் அந்த மருந்தை எடுக்க முடியலன்ற காரணத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். டாக்டர்கிட்ட பேசி உங்களுடைய ரத்தத்தோடைய சர்க்கரை அளவு, உப்பு சத்தோட அளவு, உங்கள் கொலஸ்ட்ரால் அளவு, உங்களுக்கு சுகரால் எந்த அளவு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு போன்ற பல விஷயங்களை டாக்டரோட கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் உங்கள் மருந்துகளை மாற்றுனீங்கன்னா தான் அது கரெக்டாக இருக்கும்.